Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவை பார்க்குற நீங்கள் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா இந்த பதிவின் மூலமாக இந்த வழிபாடு முறையை நீங்கள் செய்யணும் அப்படின்றது இறைவனுடைய உத்தரவாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பொதுவான பரிகாரங்கள், பொதுவான இறை வழிபாடு அப்படின்றத ஏதேனும் ஒரு கிழமையில ஏதேனும் ஒரு நாளில் நம்ம தொடர்ந்து செய்யலாம். ஆனால் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பதிவை இந்த நாளை விட்டுட்டிங்கன்னா திருப்பி இதற்காக நம்ம ஒரு வருடம் காத்திருக்க வேண்டியிருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இன்னைக்கு இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சக்தி நம்மளை இதை செய்ய சொல்லி சொல்கிறாங்க. இதை நீ செய், கண்டிப்பாக உனக்கு மாற்றம் நிகழும்னு. அப்படி உங்கள் வாழ்க்கையினுடைய கஷ்டத்தை முழுக்க போக்கக்கூடிய ஆனி முதல் நாள் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ ஆனி மாதத்தினுடைய முதல் நாள், ஆனி மாதத்தின் முதல் நாள் ஏற்ற வேண்டிய நம் கஷ்டங்களை போக்கக்கூடிய தீபம் என்ன தீபம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ தீபம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுடர், நெருப்பினுடைய ஸ்வரூபம் தான் தீபமாக இருக்கு. ஏன்னா முதலும் முடிவும் அற்றவன் தான் இறைவன், ஜோதி ஸ்வரூபமானவன் தான் இறைவன் அப்படின்றத நம்ம சொல்றோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஜோதிக்குன்னு ஒரு தனி மகத்துவம் இருக்கு. இறைத்துவமே ஜோதிமயம் தான் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இது நம்ம மதத்தினர் மட்டும் கிடையாதுங்க, எல்லாருமே நம்பிக்கையாக பார்க்கக்கூடியது அந்த ஜோதியை மட்டும்தான். கிறிஸ்துவ உறவுகளாக இருக்கட்டும், அவங்களுமே அந்த நெருப்பின் சுடர் ஸ்வரூபத்தை தான் வந்து இறைவனாக சொல்றாங்க. மெழுகுவர்த்தி ஏ ஏற்றி தான் இறைவனை வணங்குறாங்க. அதே மாதிரி இஸ்லாமிய உறவுகள் கூட பிறை அப்படின்ற அந்த ஜோதியை வந்து நமக்கு அந்த வெளிச்சத்தை வைத்து தான் இறைவனை வந்து வழிபடுறாங்க. ஸோ எல்லோருமே நெருப்பு, தீ, சுடர் இதை வந்து இதில் இருக்கக்கூடிய மகத்துவத்தையும் ஆற்றலையும் உணர்ந்தவர்கள் தான். அதனால தான் நம்மளுடைய விஜய் ஆர்த்தி விலாக்ல கூட நிறைய பதிவுகள் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றக்கூடிய பதிவுகளாக தான் இருக்கும். நான் எதுவுமே உங்களை பண்ண சொல்ல, இவ்வளோ ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணுங்க, கோடிக்கணக்கில் செலவு பண்ணுங்க, எதுவுமே நான் உங்களை சொல்லலை. மண் தீபம், ஐ ஐம்புலன்களையும் அடக்கிய ஒரு அகல் தீபம் ஏற்றுங்க அப்படின்றது தான் நிறைய பதிவுகளில் நான் சொல்லி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அந்த தீபம் ஏற்றும் பொழுது கூட ஒரு சில சின்ன விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை கூட சேர்த்து செய்யும் பொழுது பலன் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும் அப்படின்றத சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அந்த வகையில் ஆனி மாதம் இப்போ வந்துருச்சு. இந்த வருகின்ற பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை ஆனி முதல் நாள். இந்த முதல் நாளில் நம்ம கஷ்டங்கள் எல்லாம் கரைஞ்சு போகிற மாதிரியான ஒரு தீபம், அந்த தீபத்தை தான் நம்ம ஏற்ற போகிறோம். கஷ்டமா, என்ன கஷ்டம் அப்படின்னா யார் தான் வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் இருக்காங்க? எல்லா கஷ்டத்துக்குமே ஒரு தீர்வாக தான் இந்த தீபத்தை நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். பண கஷ்டம், மன கஷ்டம், பொருள் கஷ்டம், எல்லா விதமான கஷ்டம், உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய கஷ்டம், மன அழுத்தத்தில் வரக்கூடிய அந்த மன கஷ்டத்துக்கு நமக்கு தீர்வு கிடைக்காதான்னு ஏங்கக்கூடியவர்கள் எவ்வளோ பேரை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். கஷ்டம்ன்ற வார்த்தையை வந்து கேட்கும் பொழுதே அந்த வழிகளை வந்து நம்மளால பல பேர்கிட்ட இருந்து உணர முடியும். ரொம்ப கஷ்டப்படுறேங்க, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்கும் பொழுதே மனசு நமக்கு வந்து உருகி போயிடும் இல்லையா? இவங்க கஷ்டத்தை எப்படியாவது தீர்த்துடு. இறைவன்கிட்ட போகும்போது எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற இறைவா அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்கிறோம். அப்படிப்பட்ட கஷ்டங்களை கரைத்து ஓட செய்யக்கூடிய ஒரு அற்புத தீபத்தை பற்றி தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்குமே ஒவ்வொரு தனித்துவம் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இந்த ஆனி மாதம் அப்படின்றது ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இறைவனுக்கு மிக முக்கியமான ஒரு நாளாகிய இந்த ஆனி திருமஞ்சனம் அப்படின்றதையும் இந்த ஆனி மாதத்துல வர இருக்கு. அப்படிப்பட்ட அந்த ஆனி மாதத்தினுடைய முதல் நாள் நம்ம வந்து ஒரு விளக்கு ஏற்ற போறோம். அந்த விளக்கு ஏற்றுவதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா பசு மஞ்சள் நம்ம வந்து வாங்கிக்கணும். நல்ல தூய்மையான மஞ்சள் வாங்கி அந்த மஞ்சளை வந்து ஒரு தாம்பாள தட்டுல போட்டு அதுல ஒரு பன்னீர் கலந்து அந்த மஞ்சளை நல்லா அப்படியே கொஞ்சம் கெட்டித்தன்மையாக்கி ஒரு தட்டை வடிவில் அப்படியே வட்டமா தட்டி எடுத்துக்கணும். வடை மாதிரி வச்சுக்கோங்களேன். வ வட்டமாக நீங்கள் தட்டி அந்த மஞ்சளை வந்து எடுத்து அந்த தாம்பாளத்தட்டில் வச்சுட்டு அதில் வந்து ஒரு கொஞ்சோண்டு குங்குமம் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு நாளைக்கு முன்னையே வந்து ஒரு புது அகல் விளக்கு, மண் விளக்கு வாங்கி தண்ணியில் ஊற போட்டு எடுத்து அதை நல்லா தொடச்சி எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கை இந்த தட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் மீது வச்சுடுங்க. வச்சுட்டு அதற்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தாமரை தண்டு திரி கிடைக்குதான்னு பாருங்க. கிடைச்சதுன்னா ரொம்ப விசேஷம். அப்படி கிடைக்கலன்னா பஞ்சு திரி எடுத்துக்கோங்க. பஞ்சு திரி எடுத்து அந்த திரியை திரிச்சு அதில் போட்டுட்டு பூஜை அறையில் வச்சுட்டு பூஜை அறை படம் எல்லாத்தையுமே வந்து தொடச்சிட்டு பூவெல்லாம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெய்வேத்தியம் ஏதாவது சக்கரை பொங்கலோ கற்கண்டோ பேரிச்சம்பழமோ என்ன ஒரு இனிப்பு வகை இருக்கோ அதை வந்து இறைவனுக்கு வச்சுட்டு படைச்சிட்டு தூபம் தீபம் காட்டுவதற்கான எல்லா பொருள்களையும் ஆயத்தப்படுத்திட்டு முதல்ல இந்த விளக்கை ஏற்றிடுங்க. இந்த மஞ்சள் மீது இருக்கக்கூடிய அந்த தாம்பாளத்தட்டில் இருக்கக்கூடிய அந்த விளக்கை ஏற்றிடுங்க. விளக்கை ஏற்றிட்டு தூபம் தீபம்லாம் காமிச்சிட்டு அந்த விளக்கு முன்னாடி அமர்ந்துருங்க. அமர்ந்து ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து அந்த விளக்கு முன்னாடி உட்காந்து நீங்கள் பிரார்த்தனை செய்யணும். இறைவா, என் வாழ்க்கையில் இந்த ஒரு கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டம் எப்படி இந்த மஞ்சள் வந்து கரைந்து ஓடுமோ அந்த மாதிரி என் வாழ்க்கையிலிருந்து இந்த பிரச்சனையை கரைந்து ஓட செஞ்சிரு இறைவா அப்படின்னு சொல்லிட்டு மனசார உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம் அந்த விளக்கு முன்னாடி உட்கார்ந்து நல்ல ஒரு பிரார்த்தனையை மேற்கொள்ளுங்க. ஸோ இது ஆனி மாதத்தினுடைய முதல் நாள் நீங்கள் இதை செய்யணும். காலையில் நல்ல நேரம் பார்த்து இதை செஞ்சிடுறது அப்படின்றது மிக சிறப்பானது. அதை நீங்கள் நல்லா வேண்டிட்டு அன்னைக்கு அந்த விளக்கை வந்து அப்படியே வந்து எரிய விடு. காலையில் அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிட்டு நல்லா உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா பிரார்த்தனையை முடிச்சுட்டு எழுந்துருங்க. எழுந்த பிறகும் அந்த விளக்கை அன்னைக்கு முழுக்க வந்து எரிய வச்சிருங்க. அந்த மஞ்சள் மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி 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 அந்த அகல்ல அந்த விளக்கு தொடர்ந்து எரிஞ்சிட்டே இருக்கட்டும். அன்னைக்கு நாள் முழுக்க அந்த விளக்கு எரியட்டும். மறுநாள் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த அடியில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் எடுத்து நம்ம குளிப்பதற்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அப்போ நீங்கள் பயன்படுத்துங்க. எப்படி அந்த மஞ்சளை நம்ம தேய்த்து பயன்படுத்தும் பொழுது அந்த மஞ்சள் அப்படியே கரைந்து போகின்றதோ அதே மாதிரி நீங்கள் என்ன ஒரு விஷயம் என்ன ஒரு கஷ்டத்தை நினச்சி பிரார்த்தனை மேற்கொண்டீங்களோ அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். அந்த கஷ்டமும் உங்கள் வாழ்க்கையை விட்டு அப்படியே கரைந்து ஓடிடும். ஆனி மாதம் முதல் நாள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை. ஏன்னா இந்த நாளை விட்டிங்கன்னா திரும்ப ஒரு வருடம் இதற்காக நம்ம வந்து காத்திருக்கணும். ஸோ இன்னைக்கு இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க ஒரு விளக்கு ஏற்ற சொல்லியிருக்கேன், அதுவும் மஞ்சள் வைத்து ஏற்ற சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஏற்றி மனதார பிரார்த்தனை பண்ணி பாருங்க. மறுநாள் அந்த மஞ்சளையும் பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைச்ச அந்த கஷ்டம் உங்களை விட்டு விலகும், விலகட்டும். அதற்கும் என்னுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகள். ஸோ இந்த பிரார்த்தனையை நீங்கள் நிறைவேற்றி பார்த்துட்டு மாற்றம் நிகழ நிகழ கண்டிப்பாக எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுங்க.
நிறைய நபர்கள் இதை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி செஞ்சுருக்காங்க. வருடந்தோறும் இதை வந்து எல்லோருமே கடைபிடித்து வரக்கூடிய விஷயம்தான். இன்னைக்கு தான் உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுது அப்படின்னா இறைவன் இன்னைக்கு உங்களுக்கு தெரியப்படுத்துறாரு. ஸோ சனிக்கிழமை காலையில் இந்த விஷயத்தை மறக்காமல் செஞ்சுருங்க. ஸோ இந்த ஆனி மாதம் உங்கள் எல்லோருக்குமே மிக சிறப்பான ஒரு மாதமாக, கஷ்டங்களை கரைக்கக்கூடிய ஒரு மாதமாக தொடங்கட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பலன் தரக்கூடிய பதிவாக அமைஞ்சிருந்ததுன்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் விஜே ஆர்த்தி விலாகினுடைய பேஜை இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அஃபிஷியல் பேஜ் ஆகிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், மோஜியுமே ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் நம்ம எல்லாருமே மீட் பண்ணணுன்ற விருப்பம் இருந்தாலும் அதையுமே வாட்ஸ்அப் மூலமாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கூடிய விரைவில் இறைவனின் ஆசைகளோடு என் அன்பு உறவுகளை சந்திப்பதற்கான அந்த நாளை எதிர்நோக்கி நானும் காத்துட்ருக்கேன். நன்றி.